Raja digital studios Konica. இந்த இடம் கொளத்தூர் பேப்பர் மில் சாலை. இந்த ஒரு சந்திப்பு தான். இங்கே தான் நான் நிற்கிறேன். எல்லோரும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை மீண்டும் மீண்டும் எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்குத்தான். நமக்கெல்லாம் இந்த 100 வருடங்களுக்குள் என்ன விதமான சிகிச்சை முறைகள் வந்துள்ளது என்றால், ஒன்று பிளாஸ்டிக் சர்ஜரி. ஒரு தோலை எடுத்து உடலில் வேறு பாதிக்கப்பட்ட இடத்தில் அதே தோலை எடுத்து வைப்பது. ரெண்டு இடமுமே குணமாயிடும், பழைய நிலைக்கு வந்துவிடும். இது பிளாஸ்டிக் சர்ஜரி. இரண்டாவது Organ transplantation. Organ transplantation இது என்ன முறை என்றால், யாருக்காவது இந்த கழுத்து அல்லது கால் முறிந்துவிட்டது என்றால் செயற்கை காலை வைப்பது ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன். இன்னொருத்தருடைய கண்களின் உட வைப்பது நடக்கிறது. கண் பார்வை குறையும் பொழுது அந்த நல்ல உயிருடன் இருக்கக்கூடிய இறந்தவர் பிணத்தில் கண்களில் இருந்து அந்த உயிர் செல்களை எடுத்து இன்னொருத்தர் கண்ணில் வைப்பது. இதையெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு நவீன காலம். ஆனால் பல நூற்றாண்டு வருடங்களுக்கு முன்பே, 1000 ஆண்டுகளுக்கு முன்பே என்று சொல்லலாம், மனித தலையில் மீன் தலையை பொருத்துவது, இது ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் தான். மனித உடலில் மீன் தலையை வைப்பது, அதுபோல பன்றியின் தலையை வைப்பது, ஆமையின் தலையை வைப்பது, சிங்கத்தின் தலையை வைப்பது, குதிரையின் தலையை வைப்பது. அடுத்தபடியாக இந்த குதிரை தலையை வைப்பது, இப்படியெல்லாம் அவர்கள் இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன், உறுப்பு சேர்த்தல், உடலில் சேர்த்தல் விஷயம் நடந்துள்ளது. இதை செய்தவர் யார் என்றால் மகாவிஷ்ணு என்று சொல்கிறோமே அவர்தான். அவர்தான் இதையெல்லாம் செய்தார். எப்பொழுது இவர் செய்தார் என்றால் தெரியாது. ஆனால் அதற்கான சிலைகள் இன்றளவும் பல கோயில்களில் நம்மால் பார்க்க முடியும். அதை பற்றி விஷ்ணு புராணத்தில் இருக்கிறது. நீங்கள் அந்த புராணத்தை படித்தால் தெரிந்து கொள்ளலாம். அவர் என்னென்ன லீலைகள் செய்தார் என்றெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். எல்லாமே அவதார புருஷர்கள்தான். அதற்கு சாட்சி இந்த அவதார சிலைகள்தான். அந்த அளவிற்கு ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்தவர் கிருஷ்ணன் அல்ல, மகாவிஷ்ணு என்பதை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மற்றும் ஒரு பதிவு காத்திருக்கிறது, அதையும் கேளுங்கள்.